சங்கிகள் தங்கள் ஆட்சியுடைய மிகப்பெரிய சாதனையாக கும்பமேளா நடத்துவதை சொல்கிறார்கள். கும்பமேளாவை நாங்கள் ஆட்சிக்கு வந்து ரெண்டாவது முறையாக நடத்தி இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. கும்பமேளானா வேற ஒன்றும் கிடையாது, கோடிக்கணக்கான மக்கள் சேர்ந்து ஒரே இடத்துல குளிக்கிறது, நாற்பத்தஞ்சு நாளுக்கு குளிக்கிறது அப்படிங்கிறது தான் கும்பமேளா என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு விழா. மக்களை குளிக்க வைப்பதையே தங்கள் ஆட்சியுடைய சாதனையாக சொல்லக்கூடிய அளவுக்கு தான் சாதனைகளை சங்கிகள் செய்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போ நடக்கக்கூடிய கும்பமேளாவை வந்து மகா கும்பமேளா அப்படின்னு சொல்றாங்க. கும்பமேளாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறு உண்டு. வரலாற்றில் முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு கும்பமேளா சங்கிகளுடைய ஆட்சியில சிக்கி சீரழிந்து சின்னாபின்னப்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டில் கூட மகாமகம்னு ஒன்று கும்பகோணத்தில் நடத்துவாங்க. அந்த போன்ற ஒரு மகாமகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு நடந்த போது ஜெயலலிதா அதில் குளிக்கிறதுக்காக போனாங்க. ஜெயலலிதா குளிக்க போகிறத பார்க்க போன பல பேர் அங்கே உயிரிழந்த அந்த கொடுமையான ஒரு சம்பவம் நடந்தது. அது போலதான் இந்த கும்பமேளாவும் modi ஆட்சிக்கு ஒரு மிகப்பெரிய கெட்ட பெயரை பெற்று தந்திருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதித்யநாத் ஆட்சிக்கும் மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்கிறார்கள். இந்த கும்பமேளா கூத்து பற்றி தான் இன்னைக்கு நியூஸ் ரோஸ்ட்ல பார்க்க போகிறோம். Welcome to news roast. கும்பமேளாவுடைய சரித்திரம் பல நூற்றாண்டுகளை கடந்தது. கிமு அறுநூத்தி நாற்பத்தி நாலில் இந்த வழக்கம் தொடங்கியது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அந்த காலத்தில் ஆயிரக்கணக்கான பேர் போய் சேர்ந்து கங்கை நதியிலும் அது அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நதிகளிலும் குளிக்கக்கூடிய ஒரு விழா அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து நாலு நகரங்களில் நடக்கும். இப்போது பிரயாக்ராஜ் என்று பெயர் மாற்றப்பட்ட அலகாபாத்து, ஹரித்வாரு, நாசிக்கு, உஜ்ஜயினி இந்த நகரங்களில் இருக்கக்கூடிய நதிகளில் மக்கள் நீராடுவதை தான் கும்பமேளா அப்படிங்கிற ஒரு விழாவாக சொல்கிறார்கள். காலம் காலமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கும்பமேளால பல அரசியல் மாற்றங்களே நடந்திருக்கிறது. அதாவது மக்களை வந்து ஆங்காங்கே போய் சந்திச்சு தங்களுடைய கொள்கைகளை பிரச்சாரம் செய்வதற்கு பதிலாக ஒரே இடத்துல அவர்கள் கூடும்போது அந்த இடத்துல தங்களுடைய அரசியல் பிரகடனத்தை முன்வைக்கும் போது அது அதிகமான மக்களை போய் சேரும். அந்த வகையில கும்பமேளாவை சுதந்திர போராட்டத்திலேயே பயன்படுத்தி இருக்கிறாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல நடந்த முதல் இந்திய சுதந்திர போர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த போருக்கு திட்டமே கூட அதற்கு முன்பாக ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி அஞ்சுல நடந்த கும்பமேளாவில் தீட்டப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. அந்த வகையில பார்க்க போனா சுதந்திர இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல இருந்து தான் கும்பமேளா நடந்து கொண்டிருக்கிறது. நேருவில் தொடங்கி இன்றைய modi வரை கிட்டத்தட்ட அனைத்து பிரதமர்களுமே கும்பமேளா நடக்கும்போது அவங்க ஆட்சியில் இருந்தாங்கன்னா அதில் போய் கலந்துக்கிறாங்க. பல மாநில முதல்வர்கள் கலந்துக்கிறாங்க. உலக அளவில் பார்த்தீங்கன்னா அதிகமான மக்கள் கூடக்கூடிய ஒரு விழா அப்படிங்கிற வகையில் கும்பமேளா உலக பிரசித்தி பெற்றது. மூன்று வகையிலான கும்பமேளா நடத்தப்படுகிறது. அதாவது அரை கும்பமேளா அப்படின்னு சொல்றது ஆறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படக்கூடிய கும்பமேளா. அதுக்கப்புறமா நார்மல் கும்பமேளா, அதாவது முழு கும்பமேளா, அது வந்து பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படும். இதை தவிர்த்து விட்டு பார்த்தீங்கன்னா மகா கும்பமேளா என்பது நூற்றி நாற்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படக்கூடியது. இந்த வழக்கத்தை உத்தரப்பிரதேசத்துடைய முதல்வராக இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத் மாத்திட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கடைசியாக ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஒரு கும்பமேளா நடந்தது. ஆறு ஆண்டுகள் கழித்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலும் இன்னொரு கும்பமேளா நடந்தது. இந்த கும்பமேளாவை தன்னுடைய அரசியல் ஆதாயத்துக்காக யோகி ஆதித்யநாத் பயன்படுத்தினார். அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலை சந்திக்க வேண்டியிருந்த மோடிக்கு ஒரு விளம்பர ஐடியாவாகவும் அந்த கும்பமேளாவை அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. modi போயிட்டு துப்புரவு பணியாளர்களுடைய கால்களை எல்லாம் கழுவிய காட்சியெல்லாம் கடந்த கும்பமேளாவில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடந்த கும்பமேளாவில் தான் நாம் பார்க்க முடிந்தது. அதற்கு முன்பாக புல்வாமா தாக்குதல் நடந்தது. அந்த தாக்குதலில் வந்து நிறைய இந்திய இராணுவ வீரர்கள் எல்லாமே வந்து மரணமுற்றார்கள். அதற்கு பாவ பரிகாரமாக தான் துப்புரவு பணியாளர்களுடைய கால்களை modi கழுவினார் அப்படின்னு சொல்கிறாங்க. modi என்ன பாவம் செய்தார், எதற்காக காலை கழுவினாருங்கிறதெல்லாம் வேற விஷயம். இப்போதும் கூட உத்தரப்பிரதேசத்தில் பிரபலமாக இருக்கக்கூடிய ஆசாத் சமாஜ் கட்சி, அந்த கட்சியுடைய தலைவரான சந்திரசேகர் ஆசாத் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, பாவங்களை கழுவி கொள்வதற்காகத்தான் கும்பமேளாவுக்கு போவாங்க, நாங்கள் பாவம் செய்யாதவர்கள், நாங்கள் எதுக்கு கும்பமேளாவுக்கு போனோம், பாவம் செய்த modi, யோகி ஆதித்யநாத் உள்ளிட்டவர்கள்லாம் கும்பமேளாவுக்கு போகட்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசியிருக்கிறார். காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவிலிருந்து திரும்பிய பிறகு இந்தியாவில் அவருடைய அரசியல் பயணத்தை தொடங்கியதே கூட ஒரு கும்பமேளாவில் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் நிகழ்ந்த ஒரு கும்பமேளாவில் தான். அந்த வகையில் கும்பமேளாவுக்கு எப்போவுமே ஒரு அரசியல் முக்கியத்துவம் இருந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் கூட அரசியல் முக்கியத்துவம் இருக்கிறது என்றாலும் கூட அவர்கள் தங்களை முன்னிலைப்படுத்திக் கொள்ள யாருமே வந்து அதை பயன்படுத்தியதில்லை. நாட்டுடைய முதல் பிரதமரான நேருவில் தொடங்கி வேற யாருமே வந்து கும்பமேளாவில் தங்களை வந்து முன்னிலைப்படுத்தி கொண்டதில்லை. அது முழுக்க முழுக்க ஒரு மத விழாவாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடந்த கும்பமேளா, இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய கும்பமேளா, இது எல்லாமே மோடியையும் யோகி ஆதித்யநாத்தையும் பிரபலப்படுத்தக்கூடிய வகையில தான் என்னவோ அவங்களுக்கு கல்யாணம் நடந்து கல்யாண ரிசப்ஷனுக்கு பேனர் வைக்கிற மாதிரி தான் இந்த கும்பமேளாவை வந்து அவர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு வந்து நிலவி கொண்டிருக்கிறது. கும்பமேளால எப்பவுமே சாதுக்கள்லாம் சேர்ந்துட்டு தர்ம் சன்சாத் அப்படி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு விழாவை நடத்துவார்கள். அதாவது என்னன்னா, தர்மத்துக்கான ஒரு அமைப்பு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விழா நடக்கும். அந்த விழா நடக்கும்போது அந்த விழாவில் பல முக்கியமான விஷயங்கள் வந்து பேசப்படும். கடந்த தர்ம் சன்சாத்தில் பார்த்தீங்கன்னா, பாரதிய ஜனதா அரசை வந்து நம்ம எப்பாடுபட்டாவது காப்பாற்ற வேண்டும். ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் முழுமையான இந்து மெஜாரிட்டி கொண்ட ஒரு அரசாங்கம் உருவாகி இருக்கிறது. அந்த அரசாங்கத்தை வந்து நம்ம எப்படியாவது காப்பாற்றணும் என்பது போன்ற பல விஷயங்களை பேசியிருந்தார்கள். அதே போல டெல்லி ஜேஎன்யூ பல்கலைக்கழகத்தில் நிறைய இந்து எதிர்ப்பு இருக்கிறது, அதையெல்லாம் எப்படி கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சாதுக்களும் சங்கிகளும் சேர்ந்து பேசினார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ராமர் கோயில் கட்டுமானம் பற்றியெல்லாம் விவாதித்தார்கள் அப்படின்றாங்க. இப்போது தர்ம் சன்சாத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை வந்து சங்கிகள் பேச போகிறார்கள் அப்படிங்கிறத நாடே வந்து ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அரை கும்பமேளா, முழு கும்பமேளா, மகா கும்பமேளா என்று ஆறு வருடம், பன்னெண்டு வருடம், நூற்றி நாற்பத்தி நாலு வருடமாக இருந்து கொண்டிருந்த ஒரு வழக்கத்தை தங்களுடைய அரசியல் சுயநலத்துக்காக யோகி ஆதித்யநாத் மாற்றியிருக்கிறார். அவர் என்னன்னு சொல்றாருன்னா, இனிமேல் அரை கும்பமேளா, அர்த்த கும்பமேளான்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடையாது. இனிமேல் ஆறு வருஷத்துக்கு ஒரு முறை கும்பமேளா நடக்கும், பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கிற கும்பமேளா வந்து நம்ம மகா கும்பமேளா அப்படின்னு கூப்பிட்டுக்கலாம்.
நூற்றி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு முறை அப்படிங்கிற கணக்கெல்லாம் கிடையாது. ஆறு வருஷத்துக்கு ஒரு முறை கும்பமேளா, பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை மகா கும்பமேளா, அதாவது ஒன்று விட்டு ஒன்று மகா கும்பமேளா அப்படிங்கிற மாதிரி ரூல்ஸை மாற்றிட்டாரு. நூற்றாண்டு கால வழக்கத்தை இவர் வந்து மாற்றிக்கிட்டாரு. இது ஏன் மாற்றிக்கிட்டாருன்னா, கும்பமேளாவை தங்களுடைய அரசியலுக்காக ரொம்ப ஈஸியாக பயன்படுத்த முடியுது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இதை வந்து அவர் மாற்றிக்கிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. விஸ்வ இந்து பரிஷத்து உருவானதே கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு நடந்த ஒரு கும்பமேளாவில் இது மாதிரி தர்ம சன்சாரத்தில் பேசப்பட்ட ஒரு விஷயத்தின் அடிப்படையில் தான். அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒரு கும்பமேளா நடந்த போது ராம ஜென்மபூமி அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை வந்து நம்ம பெருசாக்கணும், நாடு முழுக்க கொண்டு செல்லணும், அங்கே இருக்கக்கூடிய மசூதியை இடித்து விட்டு நாம் ராமருக்கு கோயில் கட்டணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை எல்லாம் அப்போதே சங்கிகள் வந்து அலசினார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் பார்க்க போனால் கும்பமேளா யார் ஆட்சியில் இருந்தாலும் சரி சங்கிகளுடைய கட்டுப்பாட்டில் தான் அது இருக்கிறது. இது நாள் வரைக்கும் சங்கிகள் அதை ஒரு மத ரீதியான ஒரு டூலாக தான் பயன்படுத்தி கொண்டு இருந்திருக்கிறார்கள். ஆனால் modi யும் யோகியும் சேர்ந்து கொண்டு தான் அதை ரொம்ப சீரியஸான ஒரு அரசியல் டூலாக, ஒரு கட்சி சார்பான ஒரு அரசியல் டூலாக, தங்களை பிரபலப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு அரசியல் டூலாக மாற்றி வைத்திருக்கிறார்கள் என்பதை போன்ற விமர்சனங்கள் எல்லாம் அங்கே நிறைய வந்து கொண்டிருக்கிறது. பொதுவாகவே சங்கிகளுக்கு ஆதரவாக எப்போதும் குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதியான மார்க்கண்டேய கட்ஜுவே கூட இப்போ நடந்து கொண்டிருக்கக்கூடிய கும்பமேளாவை பார்த்து தன்னுடைய அதிருப்தியை தெரிவித்திருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, நான் எட்டு வயசுல இருந்து கும்பமேளாவுக்கு போயிட்டு இருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல சுதந்திர இந்தியாவில் நடந்த முதல் கும்பமேளாவிலிருந்து நான் போயிட்டு இருக்கேன். ஆனால் இப்போ மாதிரி மோசமான கும்பமேளாவை எப்பவுமே பார்த்ததில்லை. எல்லா இடத்துலையும் சாமி படத்தை வைக்கிறதுக்கு பதிலாக modi படத்தை வச்சிருக்காங்க, யோகி ஆதித்யநாத் படத்தை வச்சிருக்கிறாங்க. நாம இனிமேல் ராமரை கும்பிட்றதா சிவனை கும்பிட்றதா, அதுக்கு பதிலாக இவங்களை கும்பிட்றதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அவர்கள் ரொம்ப கேவலமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றாங்க. பூரி சங்கராச்சாரியார் இப்போ போயிருக்காரு, கும்பமேளாவுக்கு போயிருக்கிறாரு. இந்த கும்பமேளாவில் இந்து ராஷ்டிரியத்தை வலியுறுத்தக்கூடிய ஒரு பாடலை வந்து அவர் பாடியிருக்கிறார் சொல்றாங்க. அதாவது இந்து ராஷ்டிரம் என்று சங்கிகள் சொல்வது அவர்களுடைய கனவு. அவர்கள் வந்து நூற்றாண்டு கால ஒரு கனவாக அதை வைத்திருக்கிறார்கள். இந்தியா என்கிற ஒரு நாடு அகண்ட பாரதம், அதாவது ஆப்கானிஸ்தான் வரைக்கும் இந்தியா தான், வங்காளதேசமும் இந்தியா தான், தென்கிழக்கு ஆசிய நாடுகள் எல்லாமே இந்தியா தான். அப்படிப்பட்ட ஒரு இந்தியா முழுமையான இந்து நாடாக இருக்கும், இந்துக்களால் ஆட்சி செய்யப்படும் என்பது இந்து ராஷ்டிரம். அதை வலியுறுத்தும் விதமாக பூரி சங்கராச்சாரியார் அங்கே போயிட்டு ஒரு சாமியார் அவர் போய் சாமி கும்பிட்டு வர்றதை விட்டு போட்டு அவர் இந்து ராஷ்டிரியத்தை வலியுறுத்தக்கூடிய ஒரு பாட்டை பாடிட்டு வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ கும்பமேளாவின் போது ஒரு இடத்துல வந்து தீ விபத்து ஏற்பட்டது. நல்ல வேலையாக கேஷுவாலிட்டிலாம் எதுவும் கிடையாது. அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப சுமாராக இருக்கிறது. கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடி ரூபாய் செலவில் யோகி ஆதித்யநாத் அரசாங்கம் இந்த கும்பமேளாவை வந்து தேவையே இல்லாமல் நடத்தி கொண்டிருக்கிறது. பொதுவாக கும்பமேளாவில் ஃபாரினர்ஸ் வந்து கலந்துக்கிறது, அவங்க வந்து குளிக்கிறது, இதையெல்லாம் வந்து சாதுக்கள் எதிர்ப்பாங்க. ஆனால் இந்த முறை இந்தியர்களை காட்டிலும் வெளிநாட்டினர் வந்து மிக ஆர்வத்துடன் இது கும்பமேளாவில் பங்கேற்கிறாங்க. அவங்களுக்கு உத்தரப்பிரதேச அரசாங்கம் ரத்தன கம்பளம் விரித்து வரவேற்கிறது. அவங்களை எல்லாம் வந்து இதில் குளிக்க வைக்கிறது, அவங்களை எல்லாம் கூட்டின்னு போய் குஷிப்படுத்துறது, இதில் யோகி ஆதித்யநாத்தும் அவருடைய அரசாங்கமும் ரொம்ப தீவிரமாக இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. இதை பற்றி யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா அவங்க அதுக்கு என்ன பதில் சொல்கிறாங்கன்னா, இந்த கும்பமேளாவை நாங்கள் வெறும் மத ரீதியான ஒரு பண்டிகையாக மட்டும் கொண்டாடலை, இதன் மூலமாக உத்தரப்பிரதேச அரசாங்கத்துக்கு சுற்றுலா மூலமாக நிறைய வருமானத்தை நாங்கள் பெற்றுக் கொடுப்பதற்கான முயற்சிகளை இறங்கி இருக்கிறோம். அதுவும் இல்லாமல் இவ்வளோ பெரிய ஒரு கேதரிங், கிட்டத்தட்ட நாலரை கோடி பேர் அங்கே வந்து குளிக்க போகிறாங்க அப்படின்னு எஸ்டிமேட் பண்ணியிருக்காங்க. ஆனால் உத்தரப்பிரதேச அரசாங்கம் ஆரம்பத்துலேருந்து நாற்பத்தஞ்சு கோடி பேர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. நாற்பத்தஞ்சு கோடி பேர் எல்லாம் அங்கே வருவதற்கான சாத்தியங்கள் எல்லாம் இல்லை. இருந்தாலும் நாலரை கோடி பேர் வரக்கூடிய ஒரு கேதரிங், இதை பார்த்துட்டு நிறைய வெளிநாட்டு முதலீடுகள் நமக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாநிலத்துடைய முதல்வர் வந்து நம்புகிறார். இது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. பெரிய பெரிய முதலீட்டாளர் மாநாட்டை எல்லாம் ஏகப்பட்ட திட்டங்களோடு எல்லாம் எல்லா மாநிலமும் நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல நிறைய பேரை ஒரு இடத்துல குளிக்க வச்சு இதன் மூலமாக முதலீடு வரும்னு சொல்லிட்டு ஒரு அரசாங்கம் நம்புதுன்னா அந்த அரசாங்கம் சங்கிய அரசாங்கத்தை தவிர்த்து வேற யாராகவும் வந்து இருக்க முடியாது. ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆசாத் சமாஜ் கட்சி, அந்த கட்சியை சார்ந்த தலைவரான சந்திரசேகர் ஆசாத் வந்து இதை பற்றியெல்லாம் கேள்வி கேட்டிருக்காரு. பத்தாயிரம் கோடி ரூபா வந்து இதில் திரும்ப கொட்டிக்கிட்டு இருக்கிறியே, இதை வச்சு நான் நாம வந்து எவ்வளவோ மருத்துவ பணிகளை வந்து செய்யலாம், மருத்துவ கட்டமைப்புகளை வந்து உருவாக்கலாம். உத்தரப்பிரதேசத்தில் மருத்துவ கட்டமைப்பு ரொம்ப மோசமாக இருக்குது, கல்வியில் நாம் பின்தங்கி இருக்கிறோம், இங்கே வேலைவாய்ப்பு இல்லை, நிறைய நலத்திட்டங்களுக்கு இவ்வளோ பணத்தை வந்து செலவு பண்ணியிருக்கலாம், அதை விட்டு போட்டு மொத்த பணத்தையும் தூக்கிட்டு போய் இதில் போய் போட்டு வேஸ்ட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்டிருக்கிறாரு. இதுக்கெல்லாம் ஏதாவது உருப்படியான பதில் யோகி ஆதித்யநாத் தரப்புல இருந்து வருமா அப்படின்னு பார்த்தா, யோகி ஆதித்யநாத்தோ பாபா ராம்தேவ் அந்த சுடிதார் சாமியார் இருக்கிறார் இல்லையா, அவரோட கும்பமேளாவில் நின்று டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறாரு. யோகி ஆதித்யநாத்துடைய அல்ல கைகள் வந்து ரொம்ப சிம்பிளாக இதுக்கு பதில் சொல்லிட்டாங்க. சந்திரசேகர் ஆசாத் ஒரு காக்கா அப்படின்னு சிம்பிளாக வந்து ஒரு பதிலை சொல்லிட்டு அவனுங்க பாட்டுன்னு போயிட்டானுங்க. கும்பமேளாவுக்கு வரக்கூடிய விஐபிகளை துன்புறுத்தி கொண்டு இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத் அரசாங்கம் விஐபிகளுக்கு ஏகப்பட்ட சலுகைகளை வழங்குதுன்னு சொல்லிட்டு கும்பமேளாவுக்கு போய் குளிச்சுட்டு வந்த சமாஜ்வாதி கட்சியுடைய அகிலேஷ் யாதவ் வந்து கேள்வி கேட்டிருக்கிறாரு. அதுக்கு பதில் சொல்ல வக்கீலாத சங்கிகள், அகிலேஷ் யாதவுடைய அப்பா அந்த காலத்துலலாம் கும்பமேளா நடந்தது, அதையெல்லாம் எப்படி நடந்தது, அதோட இதை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு அவர் பேசட்டும் அப்படிங்கிற மாதிரி பதில் கேள்வி வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இப்படியாக கும்பமேளா என்பது முழுக்க முழுக்க மோடியையும் யோகி ஆதித்யநாத்தையும் விளம்பரப்படுத்தக்கூடிய ஒரு விழாவாக நடந்து கொண்டிருக்கிறது. அந்த விழாவில் வேறு ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. இங்க மீண்டும் அந்த சைவ வைணவ முரண்பாடு கூர்த்திட்டப்படுகிறது. யோகி ஆதித்யநாத் அரசாங்கமும் சரி மோடியும் சரி திரும்ப திரும்ப ராமரை முன்வைத்து வைணவ அரசியலை தான் முன்வைத்து கொண்டிருக்கிறார்கள். சைவர்களை புறக்கணிக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு மிக வெளிப்படையாக இந்த கும்பமேளாவில் தெரிந்திருக்கிறது. இது நாள் வரைக்கும் மாற்று மதத்தினருடன் தான் சங்கிகள் சண்டை போட்டுக் கொண்டிருந்தார்கள். இப்போது மதத்துக்குள்ளேயே ஒரு மோதலை தூண்டி அதன் மூலமாக குளிர்காயக்கூடிய ஒரு உத்தியை வந்து அவர்கள் வகுத்திருக்கிறார்கள். இது நாட்டுடைய எதிர்காலத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக முடியலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் நிபுணர்கள் இப்பவே வந்து எச்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். எந்த ஒரு விழாவையும் அந்த விழாவுடைய தனித்தன்மை, மரபு, அதனுடைய அடிப்படையில் அதுக்குள்ள வந்து நமக்கு வந்து ஏற்பு இருக்கிறது, மறுப்பு இருக்கிறது என்பதையெல்லாம் தாண்டி அப்படியே நடக்க விட்டுட்டா அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அரசியல்வாதிகள் உள்ள புகுந்து குட்டையை குழப்பி மீன் பிடிக்கலாம் என்று நினைத்தால் இது போலதான் ஆகும். இப்போது யோகி ஆதித்யநாத் அடுத்த இரண்டு ஆண்டுகளில் வந்து உத்தரப்பிரதேசத்தில் சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார். அவருக்கு கடந்த பாராளுமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு அங்கு கிடைத்த ஒரு அடி வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அதிலிருந்து மீளுவதற்காக இந்த கும்பமேளா விளம்பரங்களை பிரம்மாண்டமாக நடத்தி கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கும்பமேளாவே மீண்டும் ஒரு முறை யோகி ஆதித்யநாத்தை முதல்வராக்கவும் எதிர்காலத்தில் பாஜகவின் தலைமை பதவியை அவருக்கு பெற்றுக் கொடுத்து அவரை பிரதமர் அந்தஸ்து வரை உயர்த்துவதற்காகவும் நடத்தப்படக்கூடிய ஒரு விளம்பர விழா அப்படிங்கிறதா அங்கு இருக்கக்கூடியவர்களுடைய தீர்ப்பாக இருக்கிறது. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.